முன்றைய காலத்துல சல்லாசலம் காலம் முன்னால் ஐயாமுல் ஜாஹில் காலம் இருந்துச்சு இல்லையா? அப்போ சில மூட பழக்கங்கள்லாம் இருந்துச்சு, நிறைய மூட பழக்கம் இருந்துச்சு. அதுல என்னன்னு சொன்னா அதுல அவங்க நாலு மாதம் சங்கையான மாதமா வச்சிருந்தாங்க. இப்பவும் அதுதான் நமக்கு அல்லாஹ் அதிக கட்டளையும் ஆக்கிட்டான். ரஜபு, துல்காதா, துல் ஹஜ், முஹரம் இந்த நாலு மாதம் சங்கையான மாதம் என்பதாக சலாசம் வருகைக்கு முன்பாகவே ஐயாமுல் ஜாஹிலால இப்படி இந்த நாலு மாதம் சங்கையான மாதம். சங்கையான மாதம் சொன்னா எந்த கெட்ட காரியமும் செய்ய மாட்டாங்க, போர் செய்ய மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, வீட்டை நல்ல காரியம் சுபகாரியம் செய்வாங்க. மத்த எல்லா நாட்களும் மீதி உள்ள எட்டு மாதமும் போர் செஞ்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுல ரஜபு மட்டும் தனியா வந்துரும். அதாவது அந்த எட்டு மாதம் கலந்துல கல அந்த எட்டு மாதம் நடுவுல ரஜப் வந்துரும். ஆனா மூணு மாசம் தொடர்ந்து வரும். துல்காதா, துல் ஹஜ்ஜி, முஹரம். கடைசி மாசம் ரெண்டு மாசம், பதினோரு மாசம் துல்காதா, பன்னெண்டாம் மாசம் துல் ஹஜ்ஜி, இப்போ முஹரம் மாதம். இப்படி முஹரம் இந்த ஆரம்பத்துல வருடத்தின் முதல் மாதம் முஹரம். இப்ப நம்ம சஃபர்ல ரெண்டாவது மாதத்துல இருக்கிறோம். இந்த மூன்று மாதம் கண்ணியமான மாதம். மூன்று மாதம் குடும்பத்து கூட இருப்பாங்க, நல்ல காரியம் செய்வாங்க, நல்ல குடும்பத்தை பொண்டாட்டி மனைவி மக்கள் கூட உட்காந்து கலந்து உருவாடுவாங்க, பேசுவாங்க, நல்ல காரியம் செய்வாங்க, திருமணம் முடிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இப்ப இந்த மூணு மாதம் முடிஞ்சு முஹரம் முடிஞ்சு சஃபர் வந்துச்சு சொன்னா எல்லாத்துக்குமே கஷ்டமா போயிடும். சஃபர் வந்தாலே போர் வந்துரும். இந்த மூன்று மாதம் விதி விலக்கே கிடையாது, உடன்படிக்கைலாம் கிடையாது. மூணு மாதம் வந்தாலே போர் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மூணு மாசம் வீட்டுல போயிருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், வியாபாரம் செய்யலாம், கொடுக்கருவாங்க, எல்லாத்தையும் வச்சுக்கலாம். ஆனா இந்த மூணு மாதம் நாலு மாதம் அதை ரஜப் விட்டு, ரஜப் நடுவில் வருது, அதை விட்டுடுங்க. இந்த மூணு மாதம் தொடர்ந்து வரனால மூணு மாதம் தொடர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. இந்த சஃபர் வந்த உடனே <clears throat> திரும்ப பழையபடி போர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப மக்கள் மனசுல மூணு மாதம் நிம்மதியா இருந்தோம்னா நிம்மதியே போச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பசங்க ஸ்கூல்ல லீவ் விட்டா லீவுல என்ஜாய் ஜாலியா இருப்பாங்க. ஸ்கூல் திறந்தோடனே போச்சு, ஸ்கூலை திறந்துட்டாங்க, இந்த ஜாலியெல்லாம் போச்சு, நல்லா விளையாண்டுட்டு வந்தோம், ஜாலியா இருந்தோம், அங்க போனோம் இங்க போனோம் எல்லாமே போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பசங்க சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி மூணு மாசம் ஜனங்கள் எல்லாம் மக்கள் கூட குடும்பத்தோட சொந்த பந்தங்களோட உறவாடி இருந்த மாதிரி மூணு மாதம் முடிஞ்சு முஹரம் முடிஞ்சு சஃபர் வந்த உடனே திரும்ப போர் வந்துரும். திரும்ப வீட்டை வீட்டை பார்க்க நேரம் இருக்காது, டைம் இருக்காது, இப்படி ஊரு போ போர் போறா ஊர் ஊரா சுத்துவாங்க. எனவே அவங்க மனசுல இப்படி இப்படி வலுவாயிடுச்சு, இது இது பீடை மாசமா போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது அப்படியே நாட்கள் நாட்கள் நகர நகர டோட்டலா சஃபர் பீடை மாதம் அப்படின்னு ஆயிடுச்சு. நம்ம மத்தியில் எப்படி ஆயிடுச்சுன்னா சஃபர் இது விளங்காத மாதம், ஒண்ணுமே முசீபத் பிடிச்ச மாதம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு கால.